ஏ புது லைவ்டா, அந்த லைவ் கட் ஆயிடுச்சு பாரு. புதுசாக அக்கௌண்ட்டுக்குள்ளே போ, அக்கௌண்ட்டுக்குள்ளே போ. வேறு வேறு லைவ். ஏ இப்போ அனுப்பிச்சி விட்ருக்கேன் பாரு, அந்த லிங்க்ல போங்கடா. டே அதை ஃபோன் வந்துருச்சா, அதனால் லைவ் கட் ஆயிடுச்சு அப்படியே. அதனால் இப்போ புதுசாக போட்டிருக்கேன்.
பாருங்க பாருங்க.
ஏய் யாரா லிங்க்குப்பா, லைவ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முன்ன பார்த்தவங்களை அப்படியே சென்ட் பண்ணி விடுங்கப்பா, புது லிங்க்கு. ஏய் இதுதான் தவறான செயல். அதெல்லாம் நேரில் வந்து பார்த்துக்க, அடிச்சுக்க எப்படி வேணாலும். புரியல? டேய் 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 நவுந்து உட்காருங்கடா, நவுந்து உட்காருங்க. உள்ள மேலே வீந்துட போறீங்க, நவுந்து உட்கார, தண்ணி அடிக்கிறாங்களா?
ஏண்டா டேய்,
நீயே பாத்துக்கிட்டு இருக்கலே.
இல்ல இந்த கமெண்ட் பண்றாங்களா அது பார்த்துட்டு.
ஏன் இதுல பார்க்க முடியாதா?
அது நமக்கு தெரியல.
இன்னும் 10 பேர் தான் பாக்குறாங்க.
அதான் நம்ம பயப்பிள்ளைங்க. என்னதான் ஆச்சு?
நான்லாம் ஏறல, இதுக்கு மேல வழுக்கு மரம் இருந்தாலும் ஒரு கூதி இருந்தால.
ஏறு மச்சான், மலை ஏற மச்சான் தானே வேணும்.
அடி எனக்கு தான் தெரியும்.
இந்த தடவை ஏறிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கோபுரத்தை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏறிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மேல ஏறிட்டானா புடிச்சிருவான் எக்கி எப்படியாவது. அவன் வேற மட்டமா இருக்கான்டா. ஏய் நில்லுங்கடா.
பக்கத்துல போய் அங்க பக்கத்துல போய் நின்னாலே நவரா நவராங்கிறாங்க. எங்க இதுல நான் சுத்தி வர்றது? சிவா சுத்தி வர சொல்றான். ஐபனா என்ன பண்ணீங்க? நேர்கள் பார்த்துட்டு இருக்காங்க பாரு. ஆ
ஏ 9 பேர் ஆயிட்டாங்க.
நீ வேற ஏறுவேன்னு சொல்லி நீ வேற வடை வேற எடுத்து தரேன்னு சொன்ன என் தம்பிக்கு. என் தம்பி வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கான், எப்போ வடை எடுத்து தருவேன்னு. வேற விஜய் வேற கேட்குறான் வடை எப்போ வரும்னு. அவன் கேட்குறான், நான் சிங்கப்பூர்லேருந்து வந்து தான் இங்கே ஏறணுமா அப்படிங்கிறான். அவன் வேற. யாரு தான் அதை பறிக்கிறது? சாரி, பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. எப்படி ஏறுன்னு சொல்லி எல்லாம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏறிடுவாங்க. இப்போதான் தீவிரமான பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஏறிடுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் ஐப்பனனுக்கு ஏதாவது சொல்கிறதா இருந்தால் சொல்லலாம். இவரு கிட்டன போயிட்டு விட்டாரு.
கையில வச்சிருந்தா வெறும் மண்ணு தான் இருக்கு பாரு, ஒரு மண்ணு இருக்கும்.
ஓ ஆண்ணா, நீ ஏதாவது இல்லை உங்க கருத்து? குளிர்தா? சரி, ஏட்டையா? இவர் தாங்க ஏட்டையா? அவர் தான் ஏட்டையா.
சுத்தி இருக்கவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்காங்களா? பக்கத்துல போனாலே நவர் தம்பி நவர் தம்பி மறைக்குது மறைக்குதுங்கிறாங்க.
பிரச்சனை இல்ல. இவன் கரெக்டா வரா இருந்தா கீழே 5 4 3 2 1 போயிட்டே இருக்கலாம். விட மாட்டாங்களே. நான் ஏறியே வாரி ஏறுவாங்க. கீழே அடியில காலை பிடிச்சிருவாங்க. கையில தூக்குறது கீழே தூக்குறதுன்ட்டு. இப்ப நான் போவேன் ராமதாஸ் ஏறான் பாரு. ஆமா, கருவண்டு மேல இப்ப யார் யாருன்னா பிரச்சனை. இப்ப நான் யாருன்னா ராமதாஸ் எனக்கு மேல ஏறுவாரு, புரியுதா இல்லையா? அவர் பிளானு அவர் எடுக்கிற மாதிரி அவர் பிளான் நம்மளே தூக்கலாம்னு பாக்குறாரு அவரு.
இது என்னடா கமான் கையில் விடாவா? அது என்ன போட்டிருக்கேன் படி?
எதுல
கமான் இப்போ ஒன்று போடுவாங்க.
என்ன போட்டுருக்கான்?
கமெண்ட் கையிலுடா ஜீவா நவுருடா. ஏய் ஜீவா நவர் சொல்றானா?
ஜீவா ஒன்று நவர் சொல்றாங்க, நேர்களுக்கு மறைக்குதான்.
யாரு?
ஏ கலை இப்பதாண்டி கலை நான் பேசுனதே வருது, கைத்தெல்லாம் வலிக்குது கலை அப்படின்ட்டு. லேட்டா வருது கலை. எவ்வளவு
அப்புறம் இன்னொரு
லைவ்னா அப்படிதான் இருக்கும்.
வெளியே வந்து உள்ளார போவோம்.
கட்டு நம்ம
ஏங்க மண்ணு அங்கிருந்து இருந்தா குப்பை மாமா.
இதே தான் ஆட்டம் மணி பார்த்தாங்க. எப்போ தான் ஏறி முடிப்பாங்க தெரியல. அங்கே அவ்வளோ தூரம் போயிடுச்சு, அங்கே போட்டால் ஏறிடலாம். பார்ப்போம் பார்ப்போம்.
கட்டை நான் வந்துட்டே இருக்காரு தாகப்புள்ள.
ஏறுங்கய்யா ஏறுங்கய்யா வழுக்க மரத்தில் ஏறி அந்த வடையை தான் பறிச்சு போடுங்க. ஏறுங்கய்யா ஏறுங்கய்யா வழுக்க மரத்தில் எப்பதான் ஏறி முடிப்பீங்க? சுத்தி இவ்வளோ சனம் பாக்குதுங்க.
சவுண்டு கேதான பாருங்க.
ஒருவேளை ஏறிடுவாரோ?
ஆ ஏட்டாரு.
ஏய் யாரும் முடியாதா யாரும் முடியாதா யாரும் முடியாதா?
தண்ணியை மூஞ்சில அடிக்கிறாங்க.
ஏய் மகா
Don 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 Don. ஏதோ கம்மன் வந்துருக்கு பாரு, என்ன பாரு.
ஏய் எதுவும் வரல கலை.
இங்க பாரு, இது என்னது?
டேய் வில்லேஜ் ஃபங்க்ஷனா?
ஆமா ஆமாங்க, வில்லேஜ் ஃபங்க்ஷன் தான். யாரு?
கலையரசன்.
தனியா ஒருத்த மாட்டிட்டாருங்க. ஏன்னா இப்படி தனியா அந்த இடத்துல தொங்க விட்டுட்டீங்களேடா, தொங்க விட்டுட்டீங்களே. கீழே ஆலோசனை கொடுக்குறாரு, போ போ, நானும் போதான் பாக்குறேன் அப்படின்னா என்னால முடியல. ஆமாங்க, வில்லேஜ் ஃபங்க்ஷன் தான். கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு வழுக்கு மரம் ஏறுதல். Happy Krishna Jayanthi, happy birthday Krishna.
யாராவது போயிட்டு புடிங்கடாடா.
யாரு?
கார்த்திக்.
எல்லாம் கீழே வந்து பிடிக்க தான் சொல்றாங்க, யாரும் பிடிக்க மாட்டேங்கிறாங்களே. போறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. விட்டாங்கப்பா. கார்த்தி என்ன கார்த்தி பண்றது?
யார் கீழே நிக்கிறது? அதானே.
நீ சொல்ற இங்கேயும் அதான் கீழே யாரும் பண்ண மாட்டேங்கிறாங்களே, என்ன பண்றது?
ஏ சத்யா,
சங்கீத சோரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
நீ நிக்க மாட்டியா?
2 நிமிஷம் அடிக்கல வருதா? ராத்திரி இது கிருஷ்ண ஜெயந்தி ராத்திரி, ஓ ராத்திரி இது கிருஷ்ண ஜெயந்தி ராத்திரி. யாரு
உங்க தாத்தா ஃபோன் பண்றாரு. ஏண்டி கலை?
யாரு
ஹார்ட் போட்டிருக்காங்க.
ஜெண்டா அங்கதான் நிக்கிறான்.
யாரு?
ரவுடி 007.
எல்லாம் வாங்க வாங்க. ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு, அதனால நடுவில் நெட்வொர்க் இஷ்யூ நிறையா வருது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ 10 பேர் இருந்தால் 4 பேர் தான் வந்தீங்க, மீதியெல்லாம் வாங்கப்பா, மீதியெல்லாம் அனுப்பிச்சி விடுங்கப்பா, வந்துட்டு லைவ்ல ஜாயின் பண்ண சொல்லுங்கப்பா. ஏன்ப்பா நீங்கள் வேறு அந்த இடத்துல தங்கும் எல்லாம் இப்படிதான். ஐ பந்தாட முடிச்சிடுவோம்னு நினைக்கிறேன். யாருக்கு இல்லை என்ன கமெண்ட் பண்ணிருக்கான் பாரு.
ஹலோ
யாரு?
விஜய்.
கை நடுக்க எடுத்துக்கிச்சியா? 6 பேர் தான் வரான்.
ஏய், ஏறி முடிக்க போகிறாங்க. மற்றவங்களாம் வந்து ஜாயின் பண்ணுங்க சீக்கிரம்.
இப்ப போய் நில்லுடா, ஏய் ஏடா
ஏய் உனக்கு விஜய் கால் பண்றாரு.
வந்து விஜய்.
டூ.
ஏய் ஏன்டா விஜய் வாடா விஜய், இதுக்கே வாடா. ஏன்டா வீடியோ கால் பண்ணுற?
ஏய் உனக்கு பேக் கேமரா ஆனே ஆகல.
ஹலோ
ஏறுடா, டேய் ஏறுடா கௌதமே.
ஹலோ
ஏய் நில்லுடா.
ஹலோ,
ஏறுனா
இல்லை இது லைவ் வரேன்.
ஏய் ஏறுடா.
ஏதோ புது கமாண்ட்.
ஏய் அவன் துணியை பிடிச்சி பண்ண அப்படியே ஏறுடா.
போயிட்டான்டா.
ஏய் ஆடாதடா. ஏய்
பேச.
ஏய் எக்கி
ஏய் முடிக்க போகிறாங்கப்பா ஏறி. ஏய் ஏய் எகுறா எகுறா எகுறா, தாவுடா தாவு, கைப்புள்ள தாவு, தாவுடா தாவு, கைப்புள்ள கைப்புள்ள விட்டுறாவரா தாவு. ஆடாடா விட்டுட்டீங்களாடா. ஏய் திருப்பி திருப்பி எல்லாம் நில்லுங்கடா, திருப்பி எல்லாம் நில்லுங்க. ஏய் திருப்பி எல்லாம் நில்லுங்கடா. சட்டையை போண்டா குளிருதுண்ணா. உங்க ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். தேச தாவே. ஏய் எல்லாம் அடியில் நில்லுங்கடா, எல்லாம் அடியில் நில்லுங்க. அவனுக்கு பாவம் அவன் நிற்காம பாரு, எவ்வளோ நேரம் அவன் நின்றுட்டு இருக்க முடியும். போய் எல்லாம் அவனுக்கு சப்போர்ட் கொடுங்க.
போயிட்டான். ஏதோ வீட்டுல சொல்லுவாங்களா?
ஏய் ஏறி அவனுக்கு சிக்க, அவனுக்கு காலு ஒன்று நிற்கிற மாதிரி கொடுங்கடா. ஆ தேச அவன் மேலே கால் வச்சுக்கிடா. ஆ வச்சு ஏறு ஏறு. ஏ அவனை தூக்கி விட்றா, அவன் மேலே தோல் மேலே வர்றா. அவனால முடியல, அவன் தேசால முடியல போல. ஏறா ஏறா தேச முடியுமாறா, ஏறா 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 ஏறா. எல்லாம் நடுங்குது கை கால்லாம், எல்லாம் நடுங்குது கை கால்லாம். ஏறா ஏ தேச முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழா.
கௌதம் கௌதம் மேல ஏஞ்சி ஏஞ்சி நிக்க சொல்றா, ஏஞ்சி நிக்க சொல்றா, ஏஞ்சி நிக்க சொல்றா அவனையா.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த கருங்குழி இருக்குது தம்பி. நீ ஏறா ஏறா, உன்னால முடியும்டா, ஏறா. அடா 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 ஏ விட்டுறாதடா. ஏ ஜீவா ஏறா ஜீவா, நீ அவனால முடியல பாரு, அவன் கை கால்லாம் நடுங்குத. நீ ஏறா ஜீவா. ஏ ஜீவா நீ அவன் அவன் போச்சு, முடிஞ்சுது. அவன் அவ்வளோ தூரம் ஏறானே, அவன் சூத்த தூக்கி மேலே தூக்கி விடுறத விட்டு அவனுக்கு போய் அவன் மேலே ஏறிட்டு கிடக்குறீங்க.
எங்க வீட்டுல அப்பயே சொன்னாங்க நாளைக்கு காலேஜ் போகணும், ஏறாடா ஏறாடா, தேவையில்லாம ஏறி கைத்தி.
இன்னும் கொஞ்சம் தாவ வேண்டியதானே.
ஏய் அங்க போய் தாவர் தானே, ஒரு தாவை தாவை தான் பிடிச்சிருக்கலாம்.
ஏன்டா? ஆ சரி ஓகே. சங்கீத சோரங்கள் ஏழு கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
எப்படியோ ஏறிடா ஐயப்பா. எந்த ஐயப்பா? ஐயப்பாலாம் எப்பயோ கீழே விட்டாரு.
இங்க ஐயப்பா இங்க தானே உட்காந்துருந்தாரு.
இந்த மே போயிட்டான்.
இப்போ போயிட்டானா? ஆ, அவர் ரெஸ்ட் எடுத்துருக்காருங்க. இந்த இப்ப கிளத்துல இறங்கிட்டாரு.
ஐயப்பன் ஏபி லவ்வா, அதுவும் யாருன்னு தெரியல.
அவன் அக்கௌண்ட்ல இருந்து அவனே மெசேஜ் பண்ணிக்கிறானே.
ஏய் ஐப்பா, என்ன உன் அக்கௌண்ட்ல இருந்து நீ ஏன் மெசேஜ் பண்றியா? எப்பா என் ட்ரெஸ்ஸே காஞ்சிச்சு கலை. அந்த ஒரு ரெடி வாங்கினதுல இருந்து.
பாருங்க, இவருக்கு இடுப்புலாம் வலிக்குதான். இன்னும் லைவ் தான் இருக்கு.
ஏய் கலை 5 பேர் பாருங்க.
ஆ சரி, ஏதோ சொல்ல.
YouTube live. அவன் மூஞ்செல்லாம் ஏன் நீ காட்டுற? வெள்ளையா தெரியுது பாரு.
இவ்வளவு நேரம் இந்த கேம் போறதுக்கான காரணம் ஒரே ஒரு ஜீவன், இந்த ஜீவன் தாங்க. ஏ தினமலை நில்ல, ஏ போய் நில்ல. போ.
சப்போர்ட் கொடுங்கப்பா அவருக்கு. அவர் மேலே ஏறாரு. ஒரு ஆள் மேலே ஏறினாங்கன்னா கீழே இருந்து சப்போர்ட் கொடுத்தா தானே. கொஞ்ச நேரம் நிற்கிறீங்க, அப்புறம் வீந்து போடுறீங்க. போடுங்க கோவிந்தா கோவிந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம கிருஷ்ண கிருஷ்ணா.
அடி பிடிச்சி கை இப்படி பண்ணா இப்படி பண்ண முடியல. அதனாலதான் அப்படியே நின்னுட்டேன். ஏய், அவர் ராஜேந்திர மாமா கைத்திலே வந்து நின்னுறாரு. எப்படி நீ வேற நின்னு சொல்றீங்க? அதான்
யாரு சாமியா?
அவர் ரைட்டுக்கு
நாராஜா நாராஜா.
ஏய் சூரியம்மா காலேஜ் ஏறா ஏறா இப்ப ஏறா. ஏய் ஏறா. ஏய் ஏறா மெண்டல் குதி. ஏய் ஏய் டேஷா
ஓ வேற ஆயிப்பாங்களா? Okay okay okay. ஏய் ஏறு ஏறு ஏறு. ஏ உன்னால் முடியும் உன்னால் முடியும் அண்ணே. பரிஸ்டார் பிடிச்சிட்டாருப்பா பிடிச்சிட்டாருப்பா. போயிட்டாருப்பா போயிட்டாருப்பா. எவரெஸ்ட் சிகரத்தை கூட ஏறிடலாம் இருக்கு. ஆனால் கருங்குழியில் ஊனி வச்ச வழுக்க மரத்தை ஏறுறது அவ்வளோ கஷ்டமா இருக்கு. எங்க விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. அதானே எவரெஸ்ட் சிகரத்தை கூட ஏறி போடலாமா இருக்கு, கருங்குழியில் வச்சிருக்க வழுக்க மரத்தை ஏற முடியாதாட்டு இது. வெள்ளைக்காரன் ஏதோ கண்டுபிடிக்கிறான். நம்ம தனமெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருக்காரு பாத்தீங்களா, எப்படி ஏறக்கூடாதுன்னு. பயமா வச்சிருக்கா. இன்னமும் லைவ் தான் ஓடிட்டு பார்த்துட்டு இருக்காங்களா?
எத்தனை பேர் பாத்துருக்காங்க? ஏ திரும்ப முடிஞ்சே போக தெரியுது. ஜூம் பண்ணி பாக்குற இதுக்கும் வாயில தானே போடுற. ஏ விட மாட்டானோடா.
ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் வந்துட்டாருங்க. லேசு
ஏய் இல்லை நவருடா. வேடிக்கை பாக்குற மாதிரி நவருடா.
பிச்சு எங்கேருந்து வந்தாருன்னு தெரியல, சடனாக பந்தயத்தில் வந்திருக்காரு. எப்படியோ யாரோ ஏறுனா சரி. தேசே தேசே தேசே. ஆ
இன்னும் மேல போனாதான்.
அதெல்லாம் முடிச்சிடுவோம் பாரு. இப்போ எல்லாம் சப்போர்ட் நிறையா இருக்கு கீழே இருந்து.
இல்ல இல்ல, குருவால தாங்க முடியாது.
எல்லாம் சப்போர்ட் அப்போலாம் சாப்பிட்டு சப்போர்ட் கொடுங்க எல்லாத்துக்கும். அதானே. ஏறு ஏறு, தனி மரமா தாங்குறாருங்க பிச்சு. ஆ. தோல் கொடுப்பான் தோழன் சும்மா சொல்றாங்க பாரு, எப்படி தோல் கொடுக்குறாரு பாருங்க. ஆனா அவரு காலுக்கு தான் யாரும் தோல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அங்க கொடுத்தா இங்க முடிச்சிடுவாரு.
அவரு போயிட்டாரா ராமதாஸ்?
ஓ அப்படிங்களா? கடுகு என்னது ஏதோ டயலாக் வருவாங்களே,
தேச மீனை பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்கலாம் வாட்டமா.
டயலாக் வந்தோடனே சொல்றேன்.
சொன்னா கேட்க மாட்டேறாரு அவரு வர்றாரு.
கடுகு சிறுசு தான் காரம் பெருசு. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களா சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும்
ஏய் சொல்லு சொல்லு டைலாக்.
எல்லாம் பயங்கரமான ஆளுங்க.
ஆந்து நிக்க அப்புறம் நவுந்துக்கோ, நிக்க நவுந்துக்கோ. ஆனா நிக்க செம்ம வலி வலிக்குதுண்ணா பாவம் தானே அப்படி இல்ல நாம சொல்லலாம்.
எனக்கெல்லாம் கைத்து அடிபிடிச்சதுல நான் நின்னுட்டேன், விலகிட்டேன் தனியா.
எப்படியாவது யாராவது ஏறுவாங்களான்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கேன். இந்த மக்களுக்காகயாச்சும் ஏறுங்க.
தேச ஏறா, ஏய் தேச வேற ஆள் மேல காலேஜ் ஏறா, ஏய் தேச வேற ஆள் மேல காலேஜ்.
ஐப்பண்ண நடுவில் வந்து ஒரு சிலிமிசத்தை பண்ணிட்டு போயிட்டாரு. யாரும் தேவையில்ல நானே ஏறுறேன்னு ஏறாரு. ஆகா ஆகா ஆகா, இந்த தடியை வச்சு பிடிச்சிருங்கடா பிடிச்சிருங்க.
ஏ அவனுக்கு சப்போர்ட் குடுறா, மேல இருக்கவனுக்கு. தேச தேச நீ அவனுக்கு சப்போர்ட் குடுறா, நீ ஏற பார்க்காதடா. ஒருத்தன் மேலே ஏறானா அவன் கீழே இருக்கான், சப்போர்ட் கொடுங்கடா. ஏ ஒருத்தன் சப்போர்ட் கொடுத்து ஏறுங்கடா. இப்படி போட்டி போட்டு ஏறினா இப்படி கீழே தான் விழுவீங்க. சங்கீத சோரங்கள் ஏழு கணக்கா. அடிக்கடி இவர் முடிஞ்சாங்க போக்கஸுக்கு வருது.
ராஜனு கரெக்டா நிக்குதியா? லா.
ஆ பிளான போட்டோங்க.
தண்ணி ஊத்த வேணாம், நீ சராத குளிர் சொல்லிட்டு.
இந்தா வந்துட்ட ராசா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாருங்க தனமலை. ஆ கரண்ட் ஆஃப். ஐயோ இதுல ஃபிளாஷ் ஒர்க் ஆகலையே.
கரண்ட் இல்லைங்களே. 11 என்ன 7 நிமிஷம் இருக்கு, 11.
11.
எல்லாத்தோட ஃபிளாஷும் பாருங்க. ஃபிளாஷ் ஃபிளாஷ். கொஞ்ச நேரம் இருட்டிலே ஏறாங்க, கொஞ்சம் கரண்ட் வந்துடும் ஒரு 5 நிமிஷத்துல. வழக்கமாக நிறுத்துற டைம் தான், நான் வந்துடும் கரண்ட்டு. சொல்லுங்க சுபாஷா. ஆ சுபாஷ கோரிக்கை நிறைவேற்ற விடும். ஏற விட்டா தானே, ஒருத்தன் மேலே ஏறினானே கீழே இருக்கவனா இழுத்து விட்றாங்க. அவன் தேசம் அவன் அவனுக்கு தூக்கி விட்றானா, இவன் அவன் மேலே ஏற பார்க்குறான். என்னடா
அப்படியே காலைல போய் திட்டு உண்டு.
ஏறினா தானே, ஒருத்தன் மேலே ஒருத்தன் ஏறி இழுக்க தான் பார்க்குறானே தவிர ஏற்றி விட பார்க்க மாட்டேங்கிறாங்க யாரும். அதை தான் சொல்கிறேன், யாரு பெரியவங்க யாரும் இல்லைடா. ஏன் இல்லையா? ஏன் எடுத்து அடுத்த கரண்ட் வந்துடும். ஆ என்னடா
அந்த இடத்துல லைட்டா ஒன்றும் தெரியல.
ஏறா இப்ப ஏறினாதான் உண்டு.
அதான் சரி, பாட்டு வரும் கேட்டுட்டு இருங்க. ஆ வேலைக்கு போறீங்களா? மீதிலே யூடியூப்ல தான் கிடக்கும், காலைல எந்திரிச்சு பாத்துக்க.
ஏய் இப்ப ஏறுறா.
இருட்டமா இது இருட்டமா, இருட்டிலும் ஏற பாக்குறாங்கம்மா. இருட்டிலும் ஏறிட்டாங்க வச்சிருக்காங்க, தெரியுதா மாட்டேங்குது. ஃபிளாஷ் வரையும் ஆன மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.